அன்புள்ள Kondranki Dhanasekar யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, ராகு கேது பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு திருக்கணித அடிப்படையில் 18 மே 25 நடக்குது. வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் 26 ஏப்ரலில் நடக்குது. நான் ஃபாலோ பண்ணுறது திருக்கணிதம். இந்த ராகு கேது பெயர்ச்சியில் ராசி ரீதியாக இது வந்து ஜாதகம் வந்து பார்த்து எப்பவுமே சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, அப்படி இல்லாமல் அடிப்படையில் முதல் வீடியோவாக இதை சொல்கிறோம். அதாவது ராசியால் எது பெட்டராக இருக்கும் ஒரு பேசிக்காக தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா இது வந்து இதனால் வந்து ஒரு பெரிய மாற்றங்கள் நிகழுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு உள்ள ஏடாகும். ஆனால் நம்ம ஜாதகத்தோட அந்த ராகு கேதுவோட பெயர்ச்சி எப்படி வருதுங்கிறது அதுதான் முக்கியம். அது அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் குரு ராகு கேது பெயர்ச்சியை பற்றி சொல்கிறேன். இப்போது ராசி ரீதியாக நீங்கள் எந்த ராசி இந்த 12 ராசிக்காரன் கேட்குறீங்கன்னா எனக்கு எப்படி இருக்குது, எது யோகமாக இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்குங்க. எனக்கு அமோக யோகம் இருக்குதா இல்லை ஒரு ஆவரேஜாக இருக்கான்னு தெரிஞ்சுக்குங்க. இப்போ பயிற்சி அப்படிங்கிறது கேது வரைக்கும் கன்னியில் இருந்தார், இப்போ சிம்மத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு இங்கே கும்பத்துக்கு வர்றார். இவங்கெல்லாம் வந்து எப்படிங்க சாயா கோள்கள் மாயா கோள்கள், இவங்கெல்லாம் வந்து ஆன்டி கிளாக் வைஸ், அதாவது இவங்கெல்லாம் எதிர் சுத்தாக சுற்றுறவங்க, இடப்புறமாக சுற்றுறவங்க. அப்போ இப்படித்தான் போவாங்க. அப்போ சிம்ம கேது கும்ப ராகு. அப்போ மேச ராசிக்கு எடுத்துக்கிட்டோம்னா 11ஆம் இடத்துல ராகு வந்துடுறார், சரிங்களா? அதே மாதிரி 5ஆம் இடத்துல கேது வர்றார். அப்போது பொதுவாக மேச ராசிக்கு 11ல் ராகு, இது வரைக்கும் விரயத்தில் இருக்கக்கூடிய ராகு இவங்களுக்கு வந்து லாபத்தில் வர்றது, பணப்புழக்கம் நல்லா இருக்கும், எக்கனாமிக்கலாக நல்லா இருக்கும். அப்போது மேச ராசிக்காரர்களுக்கு அமோக யோகம்தான். 5ல் கேது இருப்பது பாதிப்பெல்லாம் இல்லை, ஆன்மீகத்தின் மேல் அதிகமான நாட்டம் அப்படின்னு எடுத்துக்கணும். ஆன்மீக விஷயங்கள், பிரயாணங்கள் இதில் மேலே ஆர்வம் நல்லா கிடைக்கும். அப்போது 5 11 தொடர்பில் தான் மேச ராசிக்கு ராகு கேதுவோட சஞ்சாரம் இருக்கிறதுனால லாபகரமான வாழ்க்கை. அப்போது உங்களுக்கு ஒரு யோகம்ங்கிறது அமோகமாகத்தான் இருக்கும். புரியுதுங்களா இல்லையா? அவங்க ஜாதகம் பார்க்கும்போது அதை விவரமாக நம்ம பேசலாம். அப்போது மேசராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி அமோக யோகம்தான். சரி, ரிஷபராசிக்கு 10ஆம் இடத்துல ராகு, அதே மாதிரி 4ஆம் இடத்துல கேது. இப்போது 10ல் ஒரு பாம்பேனும் இருக்கலாம்னு சொல்கிறோம். அப்படி பார்க்கும்போது 10ஆம் இடத்துல இந்த ராகு வந்து நிற்கிறது அப்படிங்கிறது யோகம்தான், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ சுகஸ்தானத்தில் கேது இருக்கிறது அப்படிங்கிறப்போ வண்டி வாகனங்கள் வாங்குறதுல ஒரு சிக்கல்கள், லோன் கேட்ட இடத்துல வராமல் இருக்கிறது, அதாவது வாகனம் அதாவது வீட்டுக்கு கொஞ்சம் தாமதமாகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஆனால் 10ல் ராகு இருக்குது அப்படிங்கிறது இடமாற்றங்களால் அனுகூலம் அப்படிங்கிறது வந்துடுது. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் மாறுவதற்கு யோகம் வந்துடுது. அப்போது இங்கே பொருளாதார ரீதியான சிக்கல்களை இது உருவாக்குறது இல்லை. ஒரு விஷயத்தை கடனுக்கு எதிர்பார்க்குறீங்கன்னா அந்த கடன் விஷயங்களை தான் பார்த்துருக்கணும். இந்த 4ஆம் இடம் சுட்டி காட்டுறது என்ன? வீடு, வாகன, சொத்துக்கள்.
புரியுதுங்களா இல்லையா? அதுக்கப்புறம் இந்த ரிஷபத்துக்கு 10ஆம் வீட்டில் ராகு அப்படிங்கிறது தொழிலை சுட்டி காட்டுது. அப்போ இது இவங்க இதை மட்டும்தான் நம்ம இங்கே பேசணும். இதை விட்டுட்டு மற்ற எல்லா விஷயங்களுக்கும் இவங்க தான் பயிற்சியான காரணம் கல்யாணத்துக்கு அப்படின்னுலாம் பேசக்கூடாது. கல்யாணம் தாமதம் அதுக்கு இவங்களுக்கெல்லாம் சம்மந்தமே இல்லை ரிஷபராசிக்காரங்களே. புரியுதுங்களா இல்லையா? உங்கள் லக்னம் நல்லா இருந்ததுன்னா உங்கள் திசாபுக்திகள் 2 7 கூடிய திசாபுக்தி நல்லா இருந்தால் நல்லா இருக்கும். அப்போ ரிஷபராசிகளுக்கு அமோக யோகம்னா யோகம் அப்படின்னு சொல்லிக்கலாம். அவயோகமாக இல்லைங்க, யோகம் தான், ஒன்றும் தப்பு இல்லை. 10ஆம் இடத்துல ஒரு பாம்பு இருக்கிறது தப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அடுத்தது மிதுனத்துக்கு 9ஆம் இடத்துல ராகு, 3ஆம் இடத்துல கேது. ஜோதிட சாஸ்திர பிரகாரம் 3, 6, 11 இந்த இடங்கள்ல ராகு கேது இருப்பது நன்மை. அப்போது உங்களுக்கு ராகு அப்படிங்கிறது கொஞ்சம் பாக்கியங்களை கொஞ்சம் கெடுக்கிற வேலையை பார்த்தாலும் இங்கே கேது 3ஆம் இடத்தில் இருப்பது மிக யோகம். கீர்த்தி புகழ் கௌரவம் காட்டக்கூடிய இடத்துல கேது பயிற்சி ஆகிறது. உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு செல்வாக்கு நிலை உயர்த்தறதுக்கு வாய்ப்புகள் நல்லா போகும். சரி, யாருக்குங்க பிரச்சனை பண்ணும் அப்படின்னா இந்த உயர்கல்வியில் சிக்கல்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசியில் 9 ராகு இருக்கும்போது உயர்கல்வியில் சிக்கல்கள், பூர்வீகத்தில் வாழணும்னு நினைக்கிறவங்க வெளியேறக்கூடிய சூழல்கள் வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைகள் 9ஆம் இடத்தினுடைய காரகங்கள் பாதிக்கப்படும் அப்படின்னு அர்த்தம். பூர்வீகத்தை விட்டு வெளியே போகிறது, அப்பாவுக்கு கடன் சிக்கல்கள், அதே மாதிரி ஆனால் ஆன்மீக விஷயங்களுக்கு இது நல்லா ஒர்க் அவுட் ஆகும். 9ல் ராகு இருக்கிறது நல்லா இருக்கும். அப்போ இது எப்படி எடுத்துக்கலாம்? அமோக யோகமானா யோகமாக இருக்கும். ஏன்னா கேது வந்து 3ஆம் இடத்துல இருக்கிறது அவயோகமாக எடுத்துக்க சொல்லக்கூடாது. அப்போ உங்களுக்கும் ஒரு யோகமாக எடுத்துக்கலாம். சரி, அடுத்ததாக கடகராசிக்காரங்களை, அடுத்து கடகராசிக்காரங்களை எடுக்கும் பொழுது இந்த 2ல் கேது வந்துடும். அதே மாதிரி ராகு 8. அப்போ இங்கே வந்து 8ல் ராகு, 2ல் கேது. அப்போ இதுக்கு ராகு தோஷம் கேது தோஷம்னு ஒரு குரூப் சுற்றிக்கிட்டு இருக்குது. இதுக்கு ஒரு நாகசாந்தி பண்ணணும்னு சொல்லுவாங்க. தயவுசெய்து இதுக்குள்ளெல்லாம் போயிடாதீங்க மக்களே. புகையை போட்டாலாம் ஒன்றும் சரியாகாதுங்க. நாம தான் வாக்கில் கவனமாக இருக்கணும். ஏன்னா வாக்கில் கேது இருக்கும்போது நாம் யாரையும் துன்புறுத்தி பேசக்கூடாது, யாரையும் வந்து நாம் அனாவசியமாக திட்டக்கூடாது. நாம் பேச்சில் கவனமாக இருந்தால் நம்ம வாழ்க்கை துணை நல்லபடியாக இருப்பாங்க. உங்கள் காதலன் காதல் நல்லா இருப்பாங்க, உங்கள் லைஃப் பார்ட்னர் பிஸ்னஸ் பார்ட்னர் நல்லா இருப்பாங்க. ஆனால் 2ஆம் இடம்ங்கிறது என்ன? நம்முடைய தனம், குடும்பம், வாக்கு. வாக்கு இங்கே சரியாக இருந்தால் எல்லாம் நல்லா இருக்கும். அப்போ கும்பத்தில் ராகு இருக்கிறது அப்படிங்கிறது, அப்போ 8ஆம் இடத்துல ராகு இருக்குது அப்படிங்கிறது பணப்புழக்கத்துக்கு பிரச்சனையெல்லாம் இல்லை, பணப்புழக்கம் நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த அமானுஷ்யமான விஷயங்களை தேடி ஓடுறது, சித்தர்கள் சமாதிகள் கிடைக்குதுன்னு ஓடுறது, இந்த மாதிரி யோகக்கலை நிறைய விஷயங்க வந்து அதை பார்த்து அது ஒரு ஆர்வப்பட்டு போகிறது, இதுக்கெல்லாம் ஓகேவாக இருக்கும். ஆனால் வாக்கில் கவனமாக இருக்கணும். இது வந்து மாங்கல்ய தோஷம், இதனால் வந்து பார்த்திங்கன்னா திருமண தடை தாமதம் அப்படின்னு எல்லாம் கிளப்புவாங்க. தயவுசெய்து நம்பாதீங்க. இதெல்லாம் வருஷா வருஷம் நடக்கிற விஷயம்தான். அதனால் வந்து இது வந்து ஒரு மத்திம யோகம் தான் பேச முடியும். சரிங்களா? கடகத்துக்கு அஷ்டம ராகுவும் 2ல் கேது இருக்கிறது.
சரி, அடுத்ததாக கடகராசிக்காரங்களை தாண்டி சிம்ம ராசிக்காரங்களுக்கு, இவங்களுக்கு ஜென்மத்திலேயே கேது, 7ல் ராகு. அப்போது 7ல் ராகு, ஜென்மத்தில் கேது. அப்போது எடுக்கும் பொழுது அப்போது இதனால் வந்து திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, விட்டு கொடுத்து போகணும். கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகணும், காதலன் காதலி விட்டு கொடுத்து போங்க. 7ஆம் இடம்ங்கிறது எதை குறிக்கும்? குறிப்பாக வந்து இது வந்து வாழ்க்கை துணை, நண்பர்கள், தோழன் தோழி எல்லாம் குறிக்கும். அப்போ ஒரு இடத்துல விட்டு கொடுத்து போனால் நல்லா இருக்கும், இல்லைன்னா அவயோகங்களை சந்திக்கிற மாதிரி ஆகிடும். இதுக்கு உட்காந்து ராகு கேது சாந்தி ஹோமம் தயவுசெய்து அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க மக்களே. நீங்கள் சிம்மராசிக்காரங்க, நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு வந்து மரியாதை கொடுத்து சரியாக மதித்து மற்றவங்ககிட்ட பேசினாவே இந்த பிரச்சனை பெருசாக வராது. அதனால் இது வந்து ஒரு மத்தியம யோகம் தான் பேச முடியும். அடுத்ததாக கன்னிக்கு 6ல் ராகு, 12ல் கேது. பொதுவாக சாஸ்திரத்தில் 3, 6, 11 இடத்துல உட்கார் நல்லா. அப்போ 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறது நன்மை தான். இது வரைக்கும் கணவன் மனைவி பிரச்சனை இருக்கிறது கொஞ்சம் சரியாகிடும்னு எடுத்துக்கலாம். கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும், கடனை வாங்கி செலவு பண்ணலாம். புது உத்தியோகம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும், உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றங்கள் வரும். 12ஆம் இடத்துல கேது இருக்கும்போது என்ன தூக்கமின்மை அப்படிங்கிறது ஒரு விஷயம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு விட்டகுறை, ஏதாவது ஏக்கம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, தூக்கத்தில் யோசனை பண்ணி ஒரு ஏக்கமாக ஏதாவது நினச்சிக்கிட்டே இருக்கிறது. அதாவது வந்து இதை போகணும், அந்த கோயிலுக்கு போகணும், இல்லை நம்ம சொந்த பந்தங்களை யாராவது பார்க்கணும், இப்படி ஏதாவது ஒரு மைண்ட் ஒரு பிரச்சனை வச்சுக்கிட்டு அதையே வந்து தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு உட்காந்துங்க டெய்லியும். இதை மட்டும் தவிர்த்துக்குங்க. மற்ற இப்போ இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு கடன் விஷயங்கள் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும், ரொம்ப அதிகமாக போய் மாட்டிக்க வேண்டாம். அப்போ கன்னியா ராசிக்காரங்களுக்கும் யோகம் நல்லபடியாகவே இருக்குது, அமோக யோகம் தான். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்தில் ராகு, அதே மாதிரி 11ஆம் இடத்தில் கேது. இவங்களுக்கும் யோகம் அமோக யோகம் தான். ஏன்னா லாபத்தில் கேது இருப்பது மிகவும் நன்மை, லாபகரமாக வாழ்க்கை இருக்கும், ஆன்மீக விஷயங்களும் லாபம் கிடைக்கும், புண்ணிய காரியங்கள் செய்யக்கூடியது, தான தர்மங்கள் செய்யக்கூடிய மூலியமாக நல்ல யோகங்கள் கிடைக்கும். 5ல் ராகு இருக்க அவங்க வீட்டில் பெண் பிள்ளைகள் இருக்கும்போது அவர்களால் லாபங்கள், அவர்களுக்கு எதிர்பாராத வேலை வாய்ப்புகள், நல்ல கல்வி அதெல்லாம் கிடைச்சி அவர்களால் அந்த குடும்பத்துக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கிறது. பெண் பிள்ளைக்கான யோகங்கள் நல்லபடியாக கொடுத்துருது இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு ராகு 5ல் இருப்பது. அதே மாதிரி பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுவடையுது. இங்கே ராகு கெடுக்கிற வேலையே பார்க்கணும் பார்க்கணும்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பாங்க. உண்மையிலேயே அப்படியெல்லாம் இல்லை. 5ல் ராகு, லக்னத்துக்கு 5ல் ராகு இருக்கிறவங்களே நல்லா அமோகமாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, கோடீஸ்வரரில் வாழ்ந்துக்கிற ஜாதகம் பார்த்துக்கிறேன். அதனால் வந்து தவறாக எதையுமே எடுத்துக்க முடியாது. 5ல் ராகு ஒரு சிந்தனை, இது புதுசாக ஒரு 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 விஷயம் உங்களுக்கு மைண்டில் ஸ்ட்ரைக் ஆகும், இதை பண்ணலாம் அப்படின்னு. அது ஐடி ஃபீல்ட்லேயோ இல்லை நீங்கள் ஏதாவது இன்னோவேஷன் ரிசர்ச் ஃபீல்ட்லேயோ இருக்கிறவங்களுக்கு இந்த 5ஆம் இடத்தில் ராகு இருக்கிறது, 5ஆம் வீட்டில் கேது இருக்கும் பொழுது புதுசாக மற்றவங்களை காட்டிலும் அதாவது நீங்கள் அதாவது அந்த சிந்தனை பண்ணுற ஒரு திறன் உங்களுக்கு வரும். அது இந்த காலகட்டம் உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். அதனால் துலாம் ராசிக்கு அமோக யோகம் தான். அடுத்ததாக விருச்சிக ராசிக்கு 4ல் ராகு, 10ல் கேது. இப்போ இது வந்து ஒரு ஆவரேஜான யோகமாக எடுத்து தான் ஆகணும். இப்போ 4ஆம் வீடுங்கிறது வீடு, வாகன, சொத்துக்கள், தாயார். தாயாரின் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் தேவைன்னு சொல்லுவோம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி வாகன விஷயங்கள், சொத்து விஷயங்கள் வாங்கும் பொழுது கொஞ்சம் வம்பு வழக்கு வில்லங்கம் பார்த்துக்குங்க, பார்த்துட்டு வாங்குங்க அப்படின்னு சொல்லுவோம். அதே இதுதான் கணக்கு. 4ஆம் இடத்தினுடைய காரகங்கள் தான் கொஞ்சம் பாதிக்கும். 10ல் கேது இருப்பது இடமாற்றங்கள் மூலியமாக அனுகூலம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து ஒரு விருப்பப்பட்ட இடத்துக்கு நீங்கள் மாறிக்கலாம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பதவி உயர்வுகள் வர்றது, இதுக்கெல்லாமே யோகமாகவே இருக்கும். அப்போ இதுவும் ஒரு மத்திம யோகத்துக்குள்ளே நாம் பேசலாம். அடுத்ததாக தனுசுக்கு 3ல் ராகு, அடுத்தது 9ல் கேது. இது யோகமான அமைப்பு தான். 3ஆம் இடத்தில் ராகு இருப்பது கீர்த்தி, புகழ், கௌரவத்தை அதிகப்படுத்தும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அப்போ 9ஆம் இடத்துல கேது இருக்கிறது அப்படிங்கிறது ஆன்மீக காரியங்களுக்கு மிக யோகமாகவே இருக்கும். அப்போ வந்து எதிர்பாராத ஒரு தனவரவையெல்லாம் வந்து இந்த 3ல் ராகு கொடுக்கறதும், எதிர்பாராத இடமாற்றங்கள், வீடு மாற்றங்கள், அதன் மூலியமாக அனுகூலங்களை கொடுக்கறது. 9ல் கேது இருக்கிறதுங்கிறது பூர்வீகத்துக்குள்ளே போய் அங்கே சக்ஸஸ் பண்ணாத ஒரு நிலையை கொடுக்குது. பூர்வீகத்தை விட்டு சில பேருக்கு வெளியேறக்கூடிய சூழல்களையும் உருவாக்கும். அப்படின்னாலும் அது சக்ஸஸ் ஆகத்தான் எடுத்துக்கப்படும். மகரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கடகத்துக்கு சொன்ன அதே பலன் தான். 2ஆம் இடம் 8ஆம் இடத்துல 2ல் ராகு, 8ல் கேது. இதுவும் நாகதோஷம், பாம்பு தோஷம், ராகு கேது தோஷம். இது வந்து இது ஒரு குரூப் சுற்றிக்கிட்டு இருக்கு. இந்த இதுக்கு ஒரு சாந்தி பண்ணணும், இதுக்கு ஒரு தோஷம் கழிக்கணும், இப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. 2ல் ராகு இருக்கிறவங்க பேச்சு விஷயத்தில் எல்லாத்தையும் மறைச்சி வைக்காதீங்க. எந்த இடத்துல சரியாக பேசணுமோ அந்த இடத்துல பேசுங்க. இங்கே வந்து உங்கள் பேச்சு தான் உங்கள் வாழ்க்கையை சரிப்படுத்தும். ஏன்னா இந்த கடகத்துக்கு சொன்ன அதே பலன் தான் மகரத்துக்கு நம்ம சொல்லுவோம். யாரையும் திடீர்னு ஆதிக்கமாக பேசாதீங்க. ராகுங்கிற ஒரு ஆதிக்க கிரகம். உடனே அவர் டாமினேட் பண்ணணும், அவங்க நம்ம கட்டுப்பாட்டுகளை வைக்கணும்னு தயவு செய்து பேசாதீங்க. இங்கே நம்ம கடகத்துக்கு பேசுகிறப்போ வெடுக்குன்னு பேசாதீங்க அப்படின்னு சொன்னோம். இங்கே எப்படி சொல்கிறோம், ஒரு ஆணவத்தில் பேசிடாதீங்கன்னு சொல்கிற மாதிரி, அவரை அடக்கி வாசிக்கிற மாதிரி பேசிடாதீங்க, அவங்களெல்லாம் அடக்கணும் அப்படின்னு நம்ம பேசக்கூடாது. அப்போ இதில் கவனமாக இருங்க. அப்படி பண்ணுறப்ப என்ன ஆகும், திருமணம் ஆனால் அதில் கொஞ்சம் சலசலப்புகள் வருது. இந்த பேச்சு விஷயத்தில் கவனமாக இருங்க. காதலன் காதலி, பிஸ்னஸ் பார்ட்னர், கோலீக்ஸ், இவங்ககிட்ட எல்லாம் வந்து நானா நீங்கிறது அந்த ஈகோ ப்ராப்ளத்தை விட்டுடுங்க. மற்றபடி திருமண யோகத்துக்கெல்லாம் தடை அப்படின்னுலாம் சொல்லிக்கிட்டு அப்படிலாம் இல்லை, அது உங்கள் ஜாதகம் தான் ஃபிக்ஸ் பண்ணுது, பயப்பட வேண்டாம். அதே மாதிரி தான் இந்த சிம்மத்துக்கு சொன்ன அதே எஃபெக்ட் தான் கும்பராசிக்காரர்களுக்கும். இந்த கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்திலேயே ராகு, அதே மாதிரி 7ல் கேது. விட்டு கொடுத்து வாழ்க்கை நடத்தணும். கொஞ்சம் எதிர்ப்புறமாக இருக்கிறவங்க ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. உங்கள் மனைவியோ கணவரோ இல்லை உங்கள் காதலனோ காதலியோ ஏதாவது ஒன்று தனக்கு தெரியுங்கிற ஒரு ஞானத்தில் பேசிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் கொஞ்சம் பார்த்துருங்க. இந்த மகரத்தை பொறுத்த வரைக்கும் இது ஆவரேஜான யோகமாக எடுத்துக்கங்க. கும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆவரேஜான யோகமாக எடுத்துக்கங்க. விட்டு கொடுத்து வாழ்க்கை நடந்தால் கும்பராசிக்காரங்களே நீங்கள் எந்த ஒரு தொந்தரவும் இல்லை. இவங்க கணவர் சரியாக இருக்காரா, மனைவி சரியாக இருக்காரா, காதலன் சரியாக இருக்காரா, காதலி சரியாக இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு சந்தேக உணர்வு வச்சுக்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு எப்போ பார்த்தாலும் ஒரு ஏதாவது ஒரு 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 உள்நோக்கத்தோடவே செயல்பட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது டிஸ்டர்பன்ஸ் ஆகும். ஒருத்தர் வேலை கொடுத்துட்டீங்க, அதான் வந்து உங்களுடைய கோலீக்ஸ் ஒருத்தருக்கு அவர் வேணும்னே பிடிச்சி டீச் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. அவர் சரியாக செய்வார். அப்போ கொஞ்சம் நீங்கள் இந்த இடத்துல சரியாயிக்கிங்கன்னு சொல்கிறேன், அவ்வளோதான். அடுத்ததாக மீனத்தை பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடத்துல ராகு, 6ஆம் இடத்துல கேது. இது யோகமாகத்தான் நாம் எடுத்துக்கணும். 6ஆம் இடத்துல கேது இருப்பது கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும், கடனால் அனுகூலம் உண்டு. வீடு வாகன சொத்துக்களை வாங்குறதுக்கு ஏற்றமான காலகட்டம், தாராளமாக எடுத்துக்கலாம். 12 ராகு இருக்கும்போது விரயங்கள், அதாவது எலக்ட்ரானிக் டிவைஸ் மேலே அதிகமான ஆர்வம் அதிகமாக வரும், வாங்கி போடுவோம். அதே மாதிரி வெளிநாட்டு வாய்ப்புகள் மேலே அதிகமான ஒரு ஆர்வம் வரும், கண்டிப்பாக போவோம். இந்த காலகட்டத்தில் மீன் ராசிக்காரங்களுக்கு இந்த 6ஆம் இடத்துல கேது 12ஆம் இடத்துல அமோக யோகம் தான். வெளிநாட்டு வாய்ப்புகள், வெளிமாநில வாய்ப்புகள், தூரதேச பிரயாணங்கள், நிறையா வந்து செலவு பண்ணுவாங்க. அப்படின்னு செலவு பண்ணி ஒரு என்ஜாய்மெண்ட், ஒரு அனுபவிக்கக்கூடிய இடத்துல போயிடுவாங்க. இப்போ மீன் ராசிக்காரங்களுக்கும் யோகமாக நாம் எடுத்துக்கலாம். இதுக்கப்புறமாக உங்களுக்கு அந்த ஜாதக ரீதியாக நாம் இதை பற்றி கும்பத்தில் இருக்கக்கூடிய, கும்பத்தில் உங்கள் ஜாதகத்துக்குள்ளே என்ன கோள் இருக்குது, சிம்மத்தில் என்ன கோள் இருக்குதுங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நான் வீடியோ ஒன்றா போடுறேன். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, நமஸ்காரம்.